வீட்டில் காலை நேரம், பறவைகள் கீச்சு கீச்சென பாடுகின்றன. அம்மா சமையல் சமையல் செய்து கொண்டு
துளசி, கைய கழுவிட்டு வாடா, பசிக்குதா?
தூங்கி கண்களை தடவிக்கொண்டே.
ஆமாம்மா, பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா. ஓஹோ, கைய கழுவாம சாப்பிடலாமா? என்ன அம்மா, கையில அழுக்கு இல்லையே, தினமும் கழுவுறேனே. நாம் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளா இருக்கலாம். கைகளை கழுவுறது முக்கியம். நான் ஹீரோ மாதிரி, ஜெம்ஸ் எல்லாம் என்ன என்ன செய்ய?
பிற்பகல் துளசிக்கு வயிறு வலி. துளசி மெதுவாக சோபாவில் கிடக்கிறார். முகத்தில் வலி.
துளசி, என்னடா வயிற்று வலி இருக்கா? ஆமாம்மா, அடிக்கடி வலிக்குது. பாத்தியா, காலையில கைய கழுவாம சாப்பிட்டதால தான் சின்ன வியாதிகள் இப்படி சிக்கலா ஆகும்.
வயிற்று வலி வந்திருக்கா துளசி? கையை சுத்தமா கழுவுறையா?
இல்ல, நான் மறந்துட்டேன்.
இன்னொன்னு, சோப்பும் நீரும் உன்னை பாதுகாக்கும் சின்ன சிப்பாய்கள் மாதிரி. அதனால தான் நம்மை நோய்கள் தாக்க முடியாது. அடுத்த நாள் காலை துளசி எழுந்ததும் நேராக வாட்டர் டேப்பிற்கு போகிறார். துளசி கையை சோப்பால் கழுவிக்கொண்டே பாடுகிறார்.
அடடா, நம்ம துளசி நல்ல பழக்கத்தை பின்பற்றி ஆரம்பிச்சிட்டாளே. நம்ம கையை கழுவாம உணவுக்கு போகலாமா? இல்லையே, நம்ம சின்ன கைகள் சுத்தமாக இருந்தா தான் ஆரோக்கியமா இருப்போம்.
கையை சுத்தமாக கழுவுவது நம்ம உடல் நலத்துக்கே மிக முக்கியம். உணவுக்கு முன், கழிப்பறைக்கு பிறகு, வெளியிலிருந்து வரும்போது தோழமையோட சோப்போட கைகளை கழுவுவோம். கைகளை கழுவுவோம், நோய்களைத் தடுத்து நம்மை காப்போம். வாழ்வில் நல்ல பழக்கம் வளர்ப்போம்.